Hello friends, welcome to BhairavaViews786. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது அபிராமி அந்தாதியில் வரக்கூடிய 4வது பாடலை எப்படி வந்து பதம் பிரித்து படிக்கிறது அப்படின்றதையும் இதோடைய முழு விளக்கத்தையும் நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே அபிராமி அந்தாதியில் இருக்கக்கூடிய 100 பாடல்களை படிக்கும் பொழுது நமக்கு 100 விதமான பலன்களை கொடுக்கக்கூடிய ஆற்றல் கொண்ட பதிகமாக இந்த அபிராமி அந்தாதி திகழுது. அதில் வந்து ஒரு சில பாடல்களுடைய பதம் பிரித்து எப்படி படிக்கிறது, அப்புறம் அதோடைய விளக்கம் என்ன அப்படின்றது ஏற்கனவே பார்த்துட்டோம். இப்போ அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது 4வது பாடல். இதுடைய தலைப்பு உயர் பதவிகளை அடைய. நம்ம இந்த உயர் பதவி அடையணும் அப்படின்னா நம்ம எந்த துறையில வீற்றிருந்தாலும் சரி, அதற்கான தலைமை பொறுப்புல நம்ம வந்து வீற்றிருக்கணும் அப்படின்ற ஆவல் எல்லாருக்குமே ஏற்படக்கூடிய விஷயம்தான். அந்த பகுதியை, அந்த பதவியை நம்ம அடையணும்னா அதற்கான தகுதிகள் நிறைய இருக்கு. நல்ல குவாலிஃபிகேஷன், அந்த பதவிக்கான குவாலிஃபிகேஷன் இருக்கணும். அந்த பதவியா வந்து தலைமை தாங்கி நடத்தணும்னா அதற்கான தகுதிகள், ஆளுமை திறன் அப்படின்றது இருக்கு இல்லையா? அங்க இருக்கிறவங்களை எப்படி வந்து நம்ம கையாளணும், அந்த மாதிரியான எல்லா வந்து திறமைகளும் நமக்கு இருக்கணும். ஒரு சிலருங்க இது எல்லா திறமைகளும் இருப்பாங்க, அவங்களுக்கு அந்த வாய்ப்பு மட்டும் தவறிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரியான மனிதர்கள் வந்து இந்த மாதிரியான சூட்சமமான ஒரு சில பதிகங்களை படிக்கும் பொழுது அவங்களுக்கு நம்மளுடைய வேண்டுதல்கள் என்னவோ அது நிறைவேறும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. அதே போல ஒரு சிலருங்க இருப்பாங்க, அந்த தலைமை பொறுப்பை தாங்கிறதுக்கான அனைத்து விதமான தகுதியும் அவங்களுக்கு இருக்கும். இருந்தாலும் ஒரு சில காரணத்தால அந்த தலைமை பொறுப்பை அவங்க வந்து தலைமை தாங்கிறதுக்கான வழி வந்து கிடைக்காது, அது தள்ளி போய்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த மாதிரியான சூக்ஷமமான விஷயங்களை செய்யும் பொழுது நிச்சயமாக அந்த தலைமை பொறுப்பை தாங்கக்கூடிய வாய்ப்பு அவங்களுக்கு கிடைக்கும். அதற்கு தான் இந்த அபிராமி அன்னையுடைய ஆசிர்வாதத்தோட இந்த அபிராமி அந்தாதியில இருந்து வரக்கூடிய 4வது பாடலை நமக்கு கொடுத்திருக்காங்க. இப்போ வாங்க, இப்போ அது என்ன பாடல் அப்படின்றத பார்ப்போம். மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னி குனிதரும் சேவடி கோமலமே கொன்றை வார்ச்சடைமேல் பனிதரும் திங்களும் பாம்பும் பகிரதையும் படைத்த புனிதரும் நீயும் என் புந்தி என்னாலும் பொருந்துகவே அப்படின்றது தான் இந்த 4வது பாடலாக விளங்குது. இப்போ அந்த பாடலுடைய விளக்கம் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். மனிதராக இருந்தாலும் சரி, பெரும் தேவராக இருந்தாலும் சரி, தவ முறைகள் அனைத்தும் செய்யக்கூடியவராக இருந்தாலும் சரி, தலை வைத்து வணங்கக்கூடிய அழகிய சிவந்த பாதங்களையுடைய கோமல வள்ளியாக திகழக்கூடிய இந்த அபிராமி அன்னைய நோக்கி இந்த பாடலை நம்ம பாடுறோம். இவங்க தன்னுடைய நீண்ட சடாமுடியில கொன்றையையும் குளிர்ச்சி தரக்கூடிய இளம் சந்திரனையும் அரவையும் கங்கையையும் கொண்டு விளங்கக்கூடிய புனிதமாக திகழக்கூடிய இந்த சிவபெருமானும் நீயும் என்னோட எப்பொழுதுமே இருந்து என் மனதுல ஆட்சி தர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடல் மூலியமாக சிவபெருமானையும் இந்த அம்பிகையையும் ஒன்று சேர வணங்கக்கூடிய விதமாக இந்த பாடல் அமைய பெற்றிருக்கு. ரெண்டு பேருடைய ஆசீர்வாதமும் இந்த பாடலை பாடும்பொழுது கிடைக்கும் அப்படின் பொழுது அனைத்து விதமான சம்பத்துகளும் நமக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை இந்த பாடல் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்றது தான் இந்த பாடலுடைய முழு விளக்கமாக திகழுது. உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுக்கு இந்த வீடியோக்கான கமெண்ட் எதனா கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் தெரிவிக்கலாம். வேறு என்ன பிரச்சனைக்கான தீர்வுகள் உங்களுக்கு தேவைப்படுது, என்ன மாதிரியான வழிபாடுகளை பற்றி தெரிஞ்சுக்கணும்னாலும் சரி, அதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணீங்கன்னா அந்த குறிப்பிட்ட வழிபாடுகள் என்ன பண்ணணும், எப்படி வந்து மந்திரம் ஜபிக்கணும், எந்த மாதிரியான மந்திரங்களை ஜபிக்கணும் அப்படின்றதுக்கான வீடியோவையும் நான் ரெடி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.